ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஏப்ரல் 21, 2024, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம்-8. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா வந்து பார்த்திங்கன்னா 8 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை வந்து இங்கே நிரப்பணும். நீங்கள் இங்கே நிரப்பினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டங்கள் இருக்குல்ல, இந்த வட்டங்களுக்கு உள்ளே இருக்கின்ற எழுத்துக்களை சேர்த்தா வந்து ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சா பரிசும் கிடைக்கும். அதுதான் இந்த போட்டி. இந்த போட்டிக்குள்ளே போயிடலாம். போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் இந்த வீடியோ பார்த்துட்டு போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். 1, விழி. விழிக்கு வந்து இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? விழி என்றால் கண். கண் போட்டாச்சு. 2 வந்து பூவில் ஆரம்பிக்குது என்னென்னு பார்க்கலாம். கேள்வி வந்து சேலை. சேலைக்கு இன்னொரு வார்த்தை புடவை. சரி, 3 வந்து ஊல ஆரம்பிக்குது. மெய். மெய்க்கு வந்து என்ன சொல்லலாம்? மெய் என்றால் 2 பொருள் சொல்லலாம். மெய் என்றால் உடல், உயிர். ஓகே, உயிர், மெய் அப்படின்னு பார்த்துருக்கோம். இங்கே மெய்க்கு என்ன போடலாம்? உண்மை. மெய் என்றால் உண்மை போடலாமா? மெய் என்றால் உண்மை. மெய்யாளுமா அப்படின்னு கேட்பாங்களே, மெய்யாளுமானா உண்மையாம்மா அப்படின்னு கேட்குறது உண்மை. 4 வந்து இடமிருந்து வலம். இங்கே பார்க்கலாம். கல்லெறிய பயன்படுவது. கல்லெறிய பயன்படுவது வந்து கல் எறிவது வந்து ஒரு கவன்னு ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதில் கல்லை உள்ளே வச்சு இழுத்து அடித்தாங்கன்னா பறந்து போய் அந்த இது மேலே, மிருகத்து மேலேயோ பறவை மேலேயோ போடும். அதுதான் கவன். சரி, 5 பார்க்கலாம். 5 வந்து உண்மை அல்லாதது. உண்மை இல்லாதது என்ன சொல்லலாம்? இங்கே லீல முடியுது. உண்மை இல்லைன்னா அது வந்து போலி. 6 மீன் ஆரம்பிக்குது என்னென்னு பார்க்கலாம். மீனவர் பிடிப்பது. மீனவர் பிடிப்பது மீன் தான். 7 என்னன்னு பார்க்கலாம். டேஸ் கையளவு. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. ஸோ கற்றது போட்டுடலாம். கற்றது. 8 வந்து பார்க்கலாம். நுண்ணிய பொருள். நுண்ணிய பொருள் வந்து துகள். சரி, அவ்வளோதான். இப்போது இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற எழுத்துக்கள்லாம் சேர்க்கலாம். இது என்ன போட்டிருக்காங்கன்னா கடமை. கடமை கண் போன்றது. ஸோ இதுதான் இந்த வாக்கியம் நீ கண்டுபிடிக்க வேண்டியது. கடமை கண் போன்றது.
அவ்வளவுதான். சரி, இது கண்டுபிடிச்சாச்சு. வெறும் கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, இதை வந்து எழுதி அனுப்பவும் செய்யணும். பதில்களை வந்து நீங்கள் முதல் முறை அதை பார்க்குறீங்கன்னா இங்கே அதை எப்படி அனுப்பணுங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. வார்த்தைகள் வாக்கியத்தை அனுப்பும் கடிதம், மின்னஞ்சல், வாட்ஸ்அப் ஆகியவற்றில் உங்கள் பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிடுங்கள். இவ்வளத்தையும் நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பணும். குறுக்கு எழுத்து போட்டி, வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டிகளின் போட்டி எண் மற்றும் இதழ் வெளியான தேதியையும் குறிப்பிடவும் மறக்க வேண்டாம். நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து இதை அப்படியே எழுதிடணும். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 8, இன்றைய தேதி 21/4/2024. இதை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், உங்கள் மின்னஞ்சல், அப்புறம் வாட்ஸ்அப் இதில் வந்து அனுப்பும்போது உங்கள் பெயர், உங்கள் முகவரி, முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண், இந்த எல்லாத்தையுமே குறிப்பிடணும். முதல்ல இதை எழுதிட்டு அப்புறம் வந்து இவ்வளோத்தையும் நீங்கள் எழுதணும். பெயர், முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்ணுன்ட்டு. அப்புறம் இந்த பதில்களை வந்து எழுதணும். எழுதும்போது பார்த்திங்கன்னா வந்து இதை மட்டும் இதுக்கு வந்து இதை மட்டும் எழுதினா போதும். கடமை கண் போன்றது அப்படின்னு மட்டும் எழுதினா போதும். இந்த வாக்கியத்தை மட்டும் எழுதினாலே போதும். சரி, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இது தொடர்பாக தொலைபேசி, செல்பேசிலாம் வந்து பேசி தொல்லை பண்ணக்கூடாதாம்பா. பேசி வர்றதில் பேசின்னு வர்ற எதுலேயுமே நீங்கள் பேசக்கூடாது, செல்பேசி, தொலைபேசின்ட்டு. அப்புறம் வந்து அவங்களே தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் செலக்ட் ஆனாங்கன்னா உங்களே அவங்களே வந்து கூப்பிடுவாங்களாம். சரி, என்ன பண்ணணும்னா வந்து படைப்புகள் பரிசு போட்டி விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி தேவதை இதழ், தினத்தந்தி, 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பலாம். கடிதம் மூலமாக, தபால் மூலமாக அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வந்து மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க, devathai@dd.co.in. WhatsApp எண்ணும் கொடுத்துருக்காங்க, 89 39 11 88 88. இந்த மூணில் ஏதாவது ஒரு வகையில் அனுப்பி வச்சுருங்க அப்படிங்கிறாங்க. சரி, அப்புறம் வந்து சென்ற முறை என்றால் 31/3/2024 அன்றைக்கு வந்து சரியான வாக்கியத்தை கண்டுபிடித்து பரிசு பெற்றவர்கள் விவரம் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த விடை வந்து உழைத்து உண், பரிசு பெற்றவர்கள் விவரம் இங்கே இருக்குது. இதில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். அவ்வளவுதான். இன்றைக்கு எங்களுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் மறந்து போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இதற்கு முன்னாடி வந்து அந்த குறுக்கெழுத்து போட்டி, தினத்தந்தி தேவதை குறுக்கெழுத்து பரிசு போட்டி, அதற்கான விடைகள் இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அப்புறம் வந்து தினமலர், வாரமலரில் வந்திருந்த பரிசு போட்டிகள், அதற்கான விடைகளை வந்து வேறு விடைகளில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த விடைகளையும் பார்க்கலாம். அந்த விடைகளையும் பாருங்கள். பார்த்துட்டு பரிசுக்கு உங்கள் விடைகளை அனுப்பி வையுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.